Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ பாருங்கள், நான் ஏதாச்சும் வந்துட்டு இருக்கேன் ரோட்டில். அதாவது எங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சேலம் ஹைவேஸில் ஏதாச்சும் வந்துட்டுருக்கேன். வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹிட்டாச்சி பாருங்கள், அப்படியே நோண்டிகிட்டு இருக்கு. சரி அதை பார்ப்போம், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இங்கே பார்த்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், சும்மா சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிக்குது பாருங்கள். ஏதோ அப்படி அந்த இதை குழி தோண்டிகிட்டு இருக்கு போல், என்ன எதுக்காகன்னு தெரியலங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு ஹிட்டாச்சி நிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அதை பாருங்கள், மண் வாரி மூடிடுச்சு. அதை பாருங்கள், அது இன்னொன்று என்ன பாருங்கள், முன்னாடி கூராக இருக்குது, அது என்னன்னே தெரியல. பாருங்கள், அங்கே ஒரு ஹிட்டாச்சி அங்கே போகுது, அந்த பக்கம் போகுது பாருங்கள். டாட்டா கம்பெனி பாருங்கள், டாட்டா. இங்கே பாருங்க, இப்போது எந்த இது சொல்கிறது மிஷின் பார்த்தாலையும் டாட்டா தாங்க. டாட்டா தான் பேர் போகணுன்றதாட்டங்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் வடக்கான்ஸ் தான் இருக்காங்க. நம்ம போய் பேசணும்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இங்கே பாருங்க, உட்காந்துக்கிறானுங்க, ஒரு ரெண்டு வடக்கானுங்க உட்காந்துருக்கானுங்க பாருங்க. எங்கே பார்த்தாலும் பெருத்துட்டானுங்க வடக்கான்ஸுங்க. இங்கே பாருங்க, ஆப்ரேட்டர் பாருங்க. அது பாருங்க நண்பர்களே, அது வந்து கல் உடைக்க தட்டுங்குது. கூரை பார்த்தீங்களா, வைப்ரேட்டர். அது கீழே அந்த குழிக்குள்ளே கல் இருக்கு போல நினைக்கிறேன். இங்க பாருங்க, சவுண்டு வரும் பாருங்க, டபுள் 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 டபுள்னு சவுண்டு வரும்னு நினைக்கிறேன். ஆரம்பிச்சு நினைக்கிறேன் பாருங்க. அங்கே பாருங்க, அந்த வண்டி அங்கே நிச்சிருச்சு. அது அதை மண்ணை வந்து க்ளோஸ் பண்ணுற வேலை மட்டும்தான் நடக்குது. இது பாருங்க, பாருங்க சவுண்டு கேட்குறதுங்களா? பாருங்க, வடக்கான்ஸ் நல்லா வேலை செய்கிறாங்க. எப்படி சொல்கிறது, அங்கே ஒரு வடக்கான் பாருங்க, ஹெல்மெட்டு பாருங்க, பச்சை கலர் ஹெல்மெட் வேறு. என்ன பண்ணுறாங்க தெரியல. பாருங்க, புகை புகை பறக்குது பாருங்க, அதுவே திணறுது பாருங்க. பார்க்குறதுக்கே வேலைலாம் இருக்குது. இது வேறு கம்பெனி நினைக்கிறேங்க, இது என்ன கம்பெனியே தெரியல. பாருங்க, இது திணறுது பாவம். அந்த வடக்கான் பாருங்க, அங்கே போய் நிப்பாட்டிட்டான் பாருங்க. சேலம் டு பெங்களூர் ஹைவே பாருங்க, நம்ம அங்கே தான் இருக்கோம். அது பக்கத்தில் தான் வேலை நடந்துகிட்ருக்கு. பாருங்க, பட்ட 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 சவுண்டு வருது பாருங்க, புகை கிளம்புது பாருங்க. இவ்வளோ பாறை நோண்டி போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ பாறை அப்படியே அதுலேயே வருங்க. வைப்ரேட்டில் உடச்சி போட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ பாறை உடச்சி போட்டிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, புகை போகுது பாருங்க, புகை போகுது வேற இல்லை. பாருங்க, பாருங்க, அதுவே திணறது பாருங்க. அந்த பக்கம் ஆடிட்டு இருக்கு பாருங்க. அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க கல். வா, வேறு லெவலுங்க. சும்மா ஏதாச்சும் இருக்குங்க, என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போனாலே போர் அடிக்கும். சரி ஏதாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு சும்மா பார்த்துட்ருக்கேன். இங்க பாருங்க, நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இது எப்படி வேலை செய்யுது அப்படின்ட்டு. மிஷின் எல்லாம் இப்படி பார்த்தாலே நீங்கள் கண்டிப்பாக போயிடுவீங்க. ஆனால் பட் இதெல்லாம் நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. எங்கேயாவது ஜேசிபி நோண்டினாலும் சரி, இட்டாச்சி நோண்டினாலும் சரி, அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். பல் சொல்கிறது வாயை பொளந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். அதை பாடுறா எப்படா நோண்டிட்டு போடுறோம் அப்படின்னு நாங்கள் அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு அப்படியே கலாய்ச்சிட்டு பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி தாங்க. என்ன தான் இருந்தாலும் அது சின்ன வயசில் இருக்கிற அனுபவம் அது என்றைக்கும் மறக்கிறதில்ல. பாருங்க, நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். பாருங்க பாருங்க, அது மேலே தூக்கி கல் மேலே வச்சு பாருங்கள். அது வைப்ரேட்டில் வந்து மூவ் பண்ணால் அது கல் ஓடி நினைக்கிறாங்க பாருங்கள். இது நல்லா தெரியும் பாருங்கள். அங்கே பாருங்க, அதான் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சவுண்டு வருதுங்களா? கல் மேலே வச்சு வைப்ரேட் வச்சு வச்சுக்கலாம், சும்மா சவுண்டு வருங்க. பட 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 சவுண்டு வருது பாருங்கள். வடக்கான்ஸ் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வடக்கான்ஸ் டைட்டானுங்க. இட்டாச்சிலேருந்து எங்கே பார்த்தாலும் வடக்கான்ஸ் தான் அதிகமாக வேலை செய்கிறாங்க. பாருங்க, எங்கங்க எங்கே வேலையை செய்கிறது இல்லைங்க. பாருங்க பாருங்க பாருங்க, அந்த வடக்கான பாருங்க, கம்முன்னு நிப்பாட்டிட்டான் பாருங்க. அந்த வடக்கான மட்டும் தான் வேலை செய்யலாம் பாருங்க. பாருங்க, புகை கிளம்புது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பாறை நினைக்கிறேன். எவ்வளோ பாறை உடச்சி போட்டுருக்கு பாருங்க. அதே உடச்சி போட்டுருக்கு பாருங்க, இவ்வளோ பாறையும் அதே உடச்சி போட்டுருக்குன்னா பார்த்துக்கோங்க, சாத்தியம் வருதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய். நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, உங்களை நம்பி தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சொல்லுவேன், நீங்கள் இருக்கிற ஒரு ஊக்கம், நீங்கள் இருக்கிற ஒரு நம்பிக்கை தான். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் தான் எனக்கு என்னுடைய ஊக்கத்துவமே. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பேசியிருப்பேன். இதே மாதிரி நீங்கள் பிடிக்கிற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் ஒவ்வொரு ஃபாலோஸ் தான் என்னுடைய ஊக்கத்துவமும். கண்டிப்பாக என்னுடைய மோட்டிவேஷனும் நீங்கள் தான். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Tata bye friends.